ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கடந்த பத்தொன்பதாம் திகதி கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துல நடந்த சம்பவம் முழு நாட்டையும் உலுக்கி இருக்கிறது என்று சொல்லலாம். இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடக்கும் என்று எதிர்பாராத விதமாக சரியாக திட்டமிட்டு கண்காணித்து இந்த செயலை செய்திருக்கிறார்கள். பிரபல பாதாள உலக கும்பலை சேர்ந்த பாதாள உலகின் தலைவரான கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். சரியாக திட்டமிட்டு பிளான் பண்ணி இந்த சம்பவத்தை செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு உறுதுணையாக நின்று செயல்பட்ட பெண் ஒருவர் தற்போது வரை தேடப்படும் நபராக இருக்கிறார். சரியாக திட்டமிட்டு அந்த குறித்த நபரை கொல்லும் அளவிற்கு தேவையான ஆயுதத்தை கொண்டு வந்து சரியாக ஒப்படைத்து விட்டு அந்த பெண் அந்த இடத்தை விட்டு வெளியேறி தற்போது வரை தேடப்படும் ஒரு நபராக இருக்கிறார். இந்த பெண் ஒரு சாதாரண பெண் அல்ல. இப்படியான செயல்களை செய்வதற்கு சரியான முறையில பழக்கப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார். அடுக்கடுக்காக இப்படியான தவறுகள் நிறையவே அந்த பெண் செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாது இவர் ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையான நபராகவும் இருக்கிறார். போதைப் பொருளை பெற்றுக் கொள்றதுக்காக என்ன வேண்டாலும் செய்து பணத்தினை பெற்று போதைப் பொருளை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். ஆகையால் தான் இந்த பெண் துணிந்து இப்படி ஒரு செயலை செய்திருக்கிறார். இந்த பெண் குறித்து தற்போது வரை போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பகிரங்கமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று சொல்லி எல்லாம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். செவ்வந்தி பெண் குறித்து இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. நீர்கொழும்பு கட்டுவல்லேகம பகுதியில வசிக்கிற பின்புற தேவகே இசாரே செவ்வந்தி என்ற பெண் தான் பிரதான சூத்திரதாரியாக இருக்கிறார். தற்போது வரை தேடப்படும் ஒரு நபராக இருக்கிறார். இன்னுமே அவர் கண்களில சிக்காமல் தலைமறைவாக இருக்கிறார் அல்லது எங்கேயோ தப்பி போய்விட்டாரா என்னவென்று தெரியவில்லை. போலீசார் மிக தீவிரமாக குறித்த பெண்ணை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர் சாதாரண ஒரு பெண் அல்ல. பெண் செவ்வந்தி போதைப்பொருள் பாவனைக்கு மிக கடுமையாக அடிமையானவராக இருக்கிறாராம். போதைப் பொருளை பெற்றுக் கொள்வதற்காக என்னவென்றாலும் செய்ததனை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதனை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி தீவிரமான ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையான நபராக இருக்கிறார். இவர் வேறும் வேறும் பல ஏராளமான குற்றச் செயல்களை புரிந்திருக்கிறாராம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மிக திட்டமிடப்பட்டு நுணுக்கமாக ஆராயப்பட்டு இந்த விடயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பெண் வந்து போதைப் பொருள் வர்த்தகத்தில பிரபலமாக தேடப்படும் ஒரு பெண்ணாக இருக்கிறார் என்று சொல்லி போலீசாரே பகிரங்கமாக அந்த பெண்ணின் புகைப்படத்தையும் வெளியிட்டு அறிவித்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு போதைப் பொருள் வர்த்தகத்தில கொடிகட்டி பறக்கிறார் இந்த பெண். தற்போது துபாயில தலைமறைவாக இருக்கிற கெஹல் பத்ரே என்ற பாதாள உலக குழுவோட மிக நெருங்கிய தொடர்பை கொண்ட பெண்ணாக இருக்கிறார். இவ வந்து போதைப் பொருள் கடத்தல் மட்டுமல்ல, துப்பாக்கி கடத்தலிலையும் ஈடுபடுகிற ஒரு பெண்ணாகவும் இருப்பதாக போலீசார் சொல்லி இருக்கிறாங்க. இந்த பெண் வந்து கடல் வழியாக தப்பிச் செல்றதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் போலீசார் மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த பெண் கருப்பு வெள்ளை நிற சேலையோட நீதிமன்ற வளாகத்திற்குள்ள நுழைந்து சரியாக திட்டமிட்டு சட்ட புத்தகம் ஒன்றை எடுத்து அந்த புத்தகத்திற்குள்ள துப்பாக்கியை வைக்கும் அளவிற்கு சரியாக வெட்டி அதற்குள் துப்பாக்கியை வைத்துக் கொண்டு போய் நீதிமன்ற வளாகத்தில ஒரு இடத்தில வைத்துவிட்டு அந்த குறித்த சம்பவத்தை செய்ய போகின்ற நபருக்கும் இந்த பெண்ணுக்கும் தெரியுமாறு அதனை சரிப்படுத்தி வைத்துவிட்டு அந்த பெண் அந்த இடத்தை விட்டு வெளியேறி இருக்கிறார். அதாவது நீதிமன்ற வளாகத்தை விட்டு வெளியேறி இருக்கிறார். குறித்த நபர், அதாவது கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு வந்த நபர் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு அவரை யாரோ கொன்று விட்டார்கள் அப்படி என்று கத்திவிட்டு நீதிமன்ற வளாகத்தை விட்டு தப்பியோடி விட்டார். பின்பு அந்த நபர் ஒரு வாகனம் ஒன்றை வாடகை கமர்த்தி அதிலிருந்து சென்று நுகேகொடவுக்கு சென்று அங்கு ஆடை வாங்கி வேறு ஆடையை அணிந்து விட்டு தப்பிச் சென்றிருக்கிறார். இந்த குறித்த நபரோட இந்த துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்த பெண் வந்து அவரோட சென்று அவருக்கு ஆடை வாங்கி கொடுத்து விட்டுத்தான் அதற்கு பின்பு தலைமறைவாக இருக்கிறார். இற்றை வரை, அதாவது இந்த காணொலியை பதிவு செய்யும் நிமிடம் வரை அந்த பெண் போலீசாரால கண்டுபிடிக்கப்படவில்லை. போலீசார் தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களிடமும் இது குறித்து அறிவித்திருக்கிறார்கள். இப்படியான குற்றச் செயல்கள் தவறுகளுக்கு எதிராக பொதுமக்களும் எதிர்த்து போராட வேண்டும். இப்படியான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு போலீசாருக்கு உதவ வேண்டும். அதற்காக அந்த நபரை அடையாளம் காட்டினாலோ அவர் எங்க இருக்கிறார் அல்லது அவர் பற்றிய தகவல் தெரிந்தாலோ குறித்த நபர்கள் போலீசாருக்கு தெரியப்படுத்த வேண்டுமா, அது குறித்த ரகசியம் பாதுகாக்கப்படும் என்றும் அந்த தகவலை யார் போலீசாருக்கு வழங்கினார்கள் அப்படி என்று சொல்லி போலீசார் சொல்ல மாட்டார்கள் என்று சொல்லியும் இந்த அறிவிப்பு போலீசாரால வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகையால இந்த சந்தேக நபரை காண்பவர்கள் போலீசாருக்கு அறிவிக்க சொல்லியிருக்கிறார்கள். அத்தோடு அந்த பெண்ணின் தேசிய அடையாள அட்டை இலக்கம், கடவுச்சீட்டு இலக்கம் எல்லாத்தையும் பகிரங்கமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பெண் எங்கு போனாலும் நிச்சயமாக பிடிபடுவார். தற்போது எல்லாம் குற்றச் செயல்களை புரிந்துவிட்டு வெளிநாடுகளில் தலைமறைவாக இருக்கிறவர்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகையால இந்த பெண் வெகு இலகுவாக தப்பிவிடலாம் என்று நினைக்க முடியாது. இப்படியான தவறுகளால தேவையில்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையைத்தான் பாழாக்கி கொள்ள போறார்கள். தவறுகளை தொடர்ச்சியாக செய்வதால மேலும் மேலும் பாரிய சிக்கல் தான் ஏற்படுமே தவிர ஒருவரை பழி வாங்குவதாலோ அல்லது அவருடைய உயிரை எடுப்பதாலோ எதுவுமே தீர்வு கிடைக்கப் போகிறது இல்லை. இப்படியான தவறுகளை செய்யாதீர்கள். இப்படியான தவறுகள் செய்பவர்களை கண்டாலோ தெரிந்தாலோ அவர்களுக்கு இது குறித்து விளக்கம் அளியுங்கள். இப்படி செய்யாதீர்கள், இது தவறு, நல்ல வழியில் செய்யுங்கள் என்று ஆலோசனையை கூறிக்கொள்ளுங்கள். இப்படியான தவறுகளை செய்யாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.